Hi friends, Kavi Chandra audio novel சேனலுக்கு அன்புடன் உங்களை வரவேற்கிறேன். சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாம தொடர்ந்து கேட்டுக்கொண்டிருக்கும் நண்பர்களே, உங்களது சப்ஸ்கிரிப்ஷன், லைக்ஸ், ஷேர்ஸ், கமெண்ட்ஸ் எங்களை அடுத்த நிலைக்கு கொண்டு செல்வதோடு உங்களுக்காக இன்னும் புதிய முயற்சிகளை செய்ய வைக்கும். அதனால மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்களது அன்பை லைக்ஸ், ஷேர்ஸ், கமெண்ட்ஸ் மூலமாக எங்களுக்கு தெரிவியுங்கள். கதைகளை தொடர்ந்து நீங்கள் கேட்க விரும்பினால் அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. வாங்க கதைக்குள்ள போகலாம். யானும் 33. ஆரா மற்றும் ஆனந்த் வீடு திரும்ப இரவாகி இருந்தது. அன்று முழுக்க அங்கேயே காத்திருந்தும் அமுதாவை பார்க்க அவர்களுக்கு அனுமதி கிடைக்கவே இல்லை. அவ்வளவு ஏன், ராதிகா கூட அன்று முழுக்க ஒரே ஒரு முறைதான் உள்ளே சென்றுவிட்டு வந்திருந்தாள். கமல் மட்டுமே 3 முறை உள்ளே செல்ல அனுமதிக்கப்பட்டான். அமுதாவுக்கு இதுவரை நினைவு திரும்பவில்லை என்பதால் தீவிர கண்காணிப்பில் அவரை வைத்திருந்தனர் மருத்துவர்கள். அங்கு ஆனந்தே சும்மா அமர்ந்திருக்க அவனுக்கு அருகில் செய்வது அறியாது அமர்ந்திருந்தாள் ஆரா. நேரம் கடந்து கொண்டே இருப்பதை சுட்டி காண்பித்து கிளம்புவதாக கூற அப்போது அவன் அருகில் வந்திருந்தாள் ஆரா. ஆனால் அந்த பேச்சு அப்படியே எங்கெங்கோ சென்று இருவருக்குமான பெரும் வாக்குவாதமாக மாறியிருந்தது. அதில் இருவருமே அவர்கள் பக்கத்தை நியாயப்படுத்தி பேசிக்கொண்டே செல்ல முடிவே இல்லாமல் தொடர்ந்து கொண்டிருந்த வாக்குவாதத்தை முடித்து வைக்கவென்றே கமலும் ராதிகாவும் அங்கு வந்து சேர்ந்தனர். அவர்களை தூரத்தில் கண்டவுடனேயே எதுவுமே நடக்காதது போல் ஆனந்த் திரும்பி அமர்ந்து கொள்ள அவர்கள் முன்பு அதற்கு மேலும் விவாதம் செய்ய விருப்பம் இல்லாமல் அமைதியாகி போனாள் ஆரா. அதற்குள் அவள் கிளம்பி இருக்க வேண்டிய நேரமும் கடந்து விட்டிருக்க இனி இங்கிருந்து கிளம்பி சென்றாலும் எந்த பயனும் இல்லை என்று புரிய எவ்வளவு முக்கியமான ஒரு செமினாரை தவறவிட்டிருக்கிறோம் என்ற எண்ணமே ஆராவை அலைக்கழித்து கொண்டிருக்க அமைதியாக சென்று ஒரு ஓரமாக அமர்ந்து விட்டாள் ஆரா. அதன் பின் வீட்டிற்கு கிளம்பும் வரை அவள் அங்கேயே அமர்ந்திருக்க ஆனந்துமே அவளை அதன் பின் பெரிதாக குறை சொல்லவோ குற்றம் சாட்டவோ இல்லை. அவர்களுக்கான மதிய உணவை வாங்கி கொடுத்து பார்த்து கொண்டவன் மருந்து வாங்க அது இதுவென வெளியே சென்று கொண்டே இருக்க ஆரா மட்டும் அமர்ந்த இடத்தில் இருந்து கொஞ்சமும் அசையவே இல்லை. இடையில் அவளுக்குமே ஜூஸ் வாங்கி கொண்டு வந்து அருகில் வைத்துவிட்டு சென்றான் ஆனந்த். ஆனால் அவளுக்கு அதை எடுக்கக்கூட தோன்றவில்லை. தன் அலைபேசியை எடுக்கக்கூட பயந்து அணைத்து வைத்திருந்தாள் ஆரா. அதை உயிர்ப்பித்தால் நிச்சயமாக புரொஃபஸரிடமிருந்து வசவுகள் வரும் என அறிந்தே இப்படி செய்திருந்தவளுக்கு நாளை அவரை நேரில் சென்று எப்படி சமாளிக்கப் போகிறோம் என்ற கவலையே பெரிதாக இருந்தது. எவ்வளவு நம்பிக்கை வைத்து இந்த பொறுப்பை தன்னிடம் கொடுத்திருந்தார், அதை காப்பாற்ற முடியாமல் போனதே என்ற தவிப்பும் அவரின் மனதில் இத்தனை வருடங்களாக ஆராவிடம் இந்த பொறுப்பை கொடுத்தால் சரியாக செய்து முடிப்பாள் என உண்டாக்கியிருந்த நம்பிக்கையை உடைத்து விட்டோமே என்ற கவலையும் சரி விகிதத்தில் உண்டானது. அதே எண்ணத்திலேயே உழன்று கொண்டிருந்தவளுக்கு வீடு வந்து சேர்ந்த பின்னும் அந்த தவிப்பு கொஞ்சமும் குறையவில்லை. நாள் முழுக்க அங்கு இருந்ததற்காகவாவது கமலின் அன்னையை ஒருமுறை சந்தித்து நலம் விசாரித்து இருந்தாலாவது மனம் லேசாக ஆறுதல் அடைந்திருக்கும். ஆனால் அதற்கும் வழியில்லாமல் போய் ஒரு நாள் முழுதும் வீணானதுதான் மிச்சம். இதை எதை பற்றியும் எந்த கவலையும் இல்லாதது போல் ஆனந்த் இயல்பாக இருப்பது வேறு அவளுக்கு எரிச்சலை கொடுத்தது. இரவு சாப்பிடக்கூட வராமல் அமர்ந்திருந்தவளை நெருங்கிய ஆனந்த், என்னாச்சு, ஏன் ஒரு மாதிரி இருக்க, இன்னும் அந்த சண்டையையே நினைச்சிட்டு இருக்கியா என்ன என்றான். அதில் அவனை திரும்பி நம்ப முடியாத திகைப்போடு பார்த்தவள், அது உங்களுக்கு ஒரு சண்டையா மட்டும்தான் நினைவிருக்கா என்றாள். ஆமா, வேற என்ன என லேசான தோள் குலுக்கலோடு ஆனந்த் சாதாரணமாக கேட்கவும், தன் இத்தனை பெரிய இழப்பு அவனுக்கு புரியவே இல்லையா என்ற திகைப்பு அவளுள் எழுந்தது. அதே திகைப்போடு ஆரா பார்த்து கொண்டிருக்க, என்ன என்றான் ஆனந்த். உங்களுக்கு நிஜமாவே என் இழப்பு புரியலையா விஸ்வா என்றாள் உண்மையிலேயே தெரிந்து கொள்ளும் எண்ணத்தோடு. இழப்பா, என்ன இழப்பு என ஆனந்த் கேட்கவும், இன்னைக்கு நான் காலேஜ் போகல விஸ்வா என துவங்கி இவ்வளவு நேரம் அவள் யோசித்து வைத்த அத்தனையையும் ஆரா படபடவென கொட்டி இருந்தாள். இவ்வளவுதானா? நான் கூட இழப்புன்னு சொல்லவும் என்னவோ ஏதோன்னு பயந்துட்டேன். இப்போ என்ன, ஒரு நாள் காலேஜ் போகல அவ்வளவுதானே என்றான் ஆனந்த்.
அவ்வளவு தானா? இன்னைக்கு எனக்கு எவ்வளவு முக்கியமான நாள் தெரியுமா என்றவளை, இங்க பாரு தனோ, யாருக்கு தான் முக்கியமான வேலை இல்லை, ஆனா நமக்குன்னு கொஞ்ச நேரம் ஒதுக்கணும். இன்னைக்கு காலேஜ் போற யாரும் லீவே போடுறது இல்லையா என்ன என்றான் சாதாரணமாக ஆனந்த். அதுவும் இதுவும் எப்படி ஒன்னாகும் விஸ்வா? யாரோ விருப்பமே இல்லாம படிக்கிறவங்க செய்யறத எப்படி என் கூட சேர்த்து யோசிப்பீங்க என்றாள் ஆரா. என்ன விருப்பமே இல்லாம செய்யறாங்களா? சரி, மற்ற உதாரணம் எல்லாம் எதுக்கு? இன்னைக்கு நான் கூட தான் கடைக்கு போகல. என் வேலைய நான் விருப்பமே இல்லாம செய்யற ஆளா என்ன? என் கடை தான் உயிர் மூச்சே எனக்கு. அதை உருவாக்க நான் எவ்வளவு உழைத்து இருக்கேன்னு எனக்கு மட்டும்தான் தெரியும். இன்னைக்கு ஒரு அவசியம்னு வரும்போது நான் போகாம இருக்கலையா என்ன என்றான் ஆனந்த். உங்களுக்கு நான் சொல்ல வர்றதே புரியல. அது உங்க சொந்த கடை, ஆனா இங்க அப்படி இல்லை. நான் இவ்வளவு நாள் சேர்த்து வச்ச பேரு எல்லாம் இந்த ஒரு விஷயத்துல ஒன்னும் இல்லாம போயிடுச்சு என்றாள் தவிப்போடு ஆரா. ஆனால் இப்போது முன்பை விட நிதானமாக, அதுக்கு தான் சொல்றேன், நீ ஏன் யாருக்கோ பயந்து யாருக்கோ பதில் சொல்லிட்டு இருக்கணும்? நம்ம கடையில ராணி மாதிரி இருன்னு தானே சொல்றேன் என்றான் ஆனந்த். நான் சொல்ல வரதே உங்களுக்கு புரியல, விடுங்க என ஆரா முடித்து கொள்ள, சரி புரியலன்னே வச்சுக்கோ, இப்பவும் கேக்குறேன், இதுக்கு மட்டும் பதில் சொல்லு, நீ வேலைக்கு போய் தான் ஆகணுமா என்றான் ஆனந்த். ஆமா, கண்டிப்பா போகணும். அதுக்கு நான் லீவ் இனி போடாம இருக்கணும். இது எனக்கு ரொம்ப முக்கியமான நேரம். என் இத்தனை வருஷ உழைப்புக்கும் பலன் கிடைக்க போற நேரம். இந்த கடைசி நிமிஷத்துல நான் எந்த தவறும் செய்ய தயாரா இல்லை. வேலைக்கான ஆர்டர் தான் கைக்கு வந்தாச்சேன்னு நான் கடைசி நேர பரீட்சைய மிஸ் செய்ய முடியாது. இன்னும் கொஞ்ச நாள் தான். இதெல்லாம் முடிச்சிட்டு நான் வேலைக்கு போயிட்டா எல்லாம் சரியாயிடும். புரிஞ்சுக்கோங்க விஸ்வா என அவனுக்கு தன் இறுதி முடிவை உறுதியான குரலில் புரிய வைக்க முயன்று கொண்டிருந்தாள் ஆரா. இதை கேட்டு ஆனந்த் வேறு எதுவும் பேசாமல் அமைதியாகிவிட ஆராவும் அதோடு இந்த பேச்சை விட்டுவிட்டாள். அன்று காலை பரபரப்பாக தயாராகி கொண்டிருந்தவள் கல்லூரி கிளம்பும் நேரம் எதையோ அவசரமாக தேடிக்கொண்டே இருக்க, டைம் ஆகுது தனோ, இன்னும் என்ன செஞ்சுட்டு இருக்க என அவளை அழைத்தபடி அங்கு வந்து நின்றான் ஆனந்த். இதோ 2 மினிட்ஸ் என்றவள் தன் புத்தகங்களை எல்லாம் கலைத்து போட்டு தேடிக்கொண்டிருக்க, என்னாச்சு என்றான் அவளின் கவலை குரலில் யோசனையாக ஆனந்த். அது ஹால் டிக்கெட்டை காணோம் என்று ஆரா கூறவும், அதெப்படி காணாம போகும், எங்க வச்சேன்னு நல்லா யோசி என்றவன் தானும் அங்கிருந்த புத்தகங்களில் தேடத் துவங்கினான். வழக்கமாக வைக்கிற இடத்தில் தான் வச்சேன், எப்படி மிஸ் ஆச்சுன்னு எதுவுமே புரியல, டைம் வேற ஆகுது என சொல்லிக்கொண்டே மீண்டும் ஒரு முறை ஆரா அங்கு தேட, இன்னைக்கு பிராக்டிக்கல் எக்ஸாமை வச்சுட்டு இவ்வளவு அசாக்கிரதையாவா இருப்பாங்க என ஆனந்த் கூறவும் ஆராவுக்கு அழுகையே வந்துவிட்டது. அதில் அவள் லேசாக விசும்பவும், ஏய் என்ன என்று ஆராவை தன்னோடு சேர்த்து ஆனந்த் அணைத்து பிடித்து கொள்ள அவளுக்கும் அந்த ஆறுதல் அப்போதிருந்த மனநிலைக்கு தேவையாய் இருக்க அழுகையோடு அவன் மார்பில் முகத்தை புதைத்து கொண்டாள் ஆரா. சரி, இப்போ எதுக்குமா இவ்வளவு அழுகை, விடு என அவளின் கண்ணீரை காண முடியாமல் ஆனந்த் ஆறுதல் சொல்லவும், உங்களுக்கு தெரியாது விஸ்வா, இது என் கனவு கை சேரும் நேரம். இப்போ போய் இப்படி ஹால் டிக்கெட் இல்லாம நான் எப்படி என ஆரா அழுகையோடு கூறினாள். சரிவா, டூப்ளிகேட் எதுவும் வாங்க முடியுதான்னு பார்க்கலாம். இப்படியே இங்கேயே இருந்தா எக்ஸாமுக்கு லேட் ஆயிடும் என அவளை தேற்றினான் ஆனந்த். அதுக்கு கூட டைம் வேணும் விஸ்வா, இப்படி லாஸ்ட் மினிட்ல என்ன செய்ய முடியும் என்று அழுதவளை சமாதானம் செய்ய முயன்று கொண்டிருந்தான் ஆனந்த். சட்டென எதையோ எண்ணிக்கொண்டவள் 1 மினிட் என்று விட்டு தன் அலைபேசியோடு சென்று பேசிவிட்டு வந்து வாங்க காலேஜ் போகலாம் எனவும் அவளை வியப்பாக பார்த்தவன், ஹால் டிக்கெட் இல்லாம எப்படி என்றான். எங்க மேம் கிட்ட பேசினேன், வா ஹெச்ஓடி கிட்ட பேசி பார்க்கலாம்னு சொல்றாங்க, போய்தான் பார்ப்போமே என்றாள் ஆரா. எனக்கு என்னவோ இந்த விஷப்பரீட்சை வேண்டாம்னு தோணுது தனு, இங்கேயே இவ்வளவு அலற நீ அங்க போய் முடியாதுன்னு தெரிய வந்தா தாங்க மாட்ட என அவளின் நலனை முன்னிறுத்தி பேசினான் ஆனந்த். அதுக்காக அப்படியே விட்டுட முடியுமா விஸ்வா, ஏதாவது செஞ்சுதானே ஆகணும், வாங்க கிளம்புவோம் என்று ஆனந்தை அழைத்து கொண்டு சென்றாள் ஆரா. அவளின் போதாத நேரமோ என்னவோ, கல்லூரியை நெருங்க இன்னும் 1 மணி நேரம் இருந்தபோது அவர்களின் கார் பழுதடைந்து நின்றது. திடீரென கார் பழுதாகி நின்றுவிடவும் செய்வதறியாது திகைத்தாள் ஆரா. ஒரே நாளில் அவளும் தான் எத்தனை பிரச்சனைகளை தாங்குவாள். ஆனந்த் காரை சரி செய்ய எவ்வளவோ முயன்று பார்த்து விட்டான். ஆனால் கார் கொஞ்சம் கூட நின்ற இடத்தில் இருந்து அசையவே இல்லை. முன்பே பதட்டத்தில் இருந்த ஆராவுக்கு நேரம் கடந்து கொண்டே இருப்பதைக் கண்டு மேலும் கலவரமாகியது. என்னாச்சு விஸ்வா என அவள் கவலை குரலில் கேட்கவும், தெரியலதனோ, நானும் எவ்வளவோ ட்ரை செஞ்சிட்டேன், இனி மெக்கானிக் வந்து பார்த்தாதான் சரியாகும்னு நினைக்கிறேன் என்றான் ஆனந்த். ஐயோ எனக்கு நேரம் ஆகுதே என்றவளுக்கு அடுத்து என்ன செய்வதென்றே புரியவில்லை. ஏனெனில் சட்டென வேறு வாகனம் பிடித்து சென்று விடலாம் என்றால் கூட அது முடியாதவாறு அவர்கள் கார் பழுதடைந்து நின்றிருந்த சாலை அதிக வாகனங்களோ போக்குவரத்தோ இல்லாத ஒரு கிளை சாலை. வழக்கமாக இந்த பக்கம் ஆனந்த் வருவதில்லை. இன்று முன்பே நேரமாகி இருந்ததால் விரைவாக கல்லூரிக்கு போக வேண்டும் என்பதற்காகவே வாகன நெரிசலில் சிக்காமல் செல்ல எண்ணி இந்த பாதையை தேர்ந்தெடுத்திருந்தான் ஆனந்த். ஆனால் இப்போது அதுவே ஆராவுக்கு பிரச்சனையாக மாறியது. வழக்கமாக போகும் பாதையில் சென்று இருந்தாலாவது அந்த பக்கமாக வரும் யாரிடமாவது உதவி கேட்டோ இல்லை கேப் ஏதாவது புக் செய்து கொண்டோ சென்று இருக்கலாம். ஆனால் இப்போது அதுவும் செய்ய முடியாத நிலை. இந்த பாதையில் வாகனங்கள் வருவது அரிது எனும்போது அலைபேசியில் சிக்னலும் கிடைக்காததால் எப்படி செல்வது என புரியாமல் இடையில் மாட்டிக்கொண்டு விழித்து கொண்டிருந்தாள் ஆரா.
ஐயோ, எனக்கு டைம் வேற ஆகுது விஸ்வா, இங்க சுத்தமா சிக்னலும் கிடைக்கல, ஏதாவது கேப் புக் செய்ய முடியுமான்னு பாருங்க என படபடத்தவளை, இரு இரு டென்ஷன் ஆகாத, என்ன செய்ய முடியும்னு பார்க்கலாம் என தன் அலைபேசியை எடுத்துக்கொண்டு சிக்னல் கிடைக்கும் இடமாக தேடி அலைந்து கொண்டிருந்தான் ஆனந்த். ஆனால் நேரம்தான் சென்று கொண்டிருந்ததே தவிர வேறு எதுவும் நடப்பது போல் தெரியவில்லை. இதில் ஆராவுக்கு அழுகையே வந்துவிட்டது. எப்போதும் எதையும் தைரியத்தோடு எதிர்கொள்ளும் ஆராவுக்கு அவளின் படிப்பு என்று வரும்போது மட்டும் எந்த தடை அதில் வந்தாலும் தாங்கிக் கொள்ளவே முடிவது இல்லை. தன் இத்தனை வருட உழைப்புக்கும் பலன் கிடைக்க இருக்கும் தருவாயில் இப்படியான தடைகள் எல்லாம் வரிசை கட்டி கொண்டு வந்து நிற்பதைக் கண்டவளின் நம்பிக்கை லேசாக உடைய துவங்கியது. அவ்வளவுதான், எல்லாம் முடிஞ்சு போச்சு, இனி எதுவும் செய்ய முடியாது, இங்க இருந்து நடந்தே போனா கூட இனி வேஸ்ட்டு தான், இத்தனை வருஷம் என்னோட உழைப்பும் வீணா போச்சு என அவள் அழுது கொண்டே இருக்க, ஏன் இப்படியெல்லாம் பேசுறதனோ, கொஞ்சம் பொறுமையா இரு, பதட்டப்பட்டா நம்மளால எதுவுமே செய்ய முடியாது, கொஞ்சம் நிதானமா யோசிச்சா ஏதாவது ஒரு வழி கிடைக்கும் என அவளுக்கு ஆறுதல் சொல்லியபடியே தன்னாலான முயற்சிகளை எல்லாம் ஆனந்த் செய்து கொண்டிருந்தான். ஆராவை இதற்கு மேல் சோதிக்க விரும்பாதது போல் அந்த பக்கமாக ஓர் இரு சக்கர வாகனம் வேகமாக வந்தது. அதை யோசனையோடு ஆனந்த் பார்த்து கொண்டிருக்கும் போதே அந்த வாகனம் சரியாக ஆராவின் அருகில் வந்து நின்றது. ஆரா, இங்க என்ன செஞ்சிட்டு இருக்க? ஏன் உன் கண்ணெல்லாம் கலங்கி இருக்கு என அதில் அமர்ந்திருந்தவன் கேட்கவும் தன் அருகில் கேட்ட பரிச்சயமான குரலில் நிமிர்ந்தவள் எதிரில் இருந்தவனை ஆச்சரியமாக பார்த்து, பிரவீன் நீயா? நீ எப்படி இங்க என்றாள் எதிர்பாராமல் தன் வகுப்பு தோழனை அங்கு பார்த்த மகிழ்வில் ஆரா. அதை ஏன் கேக்குற? திடீர்னு காலையில அம்மாக்கு உடம்பு முடியாம போயிடுச்சு. அவங்கள ஹாஸ்பிட்டல்ல கொண்டு போய் சேர்த்து டாக்டர் கிட்ட பேசி அவங்களுக்கு ஒன்றும் இல்லைன்னு தெரிஞ்சதுக்கு பிறகுதான் காலேஜுக்கே கிளம்ப முடிஞ்சது. இன்னைக்கு எக்ஸாம் இருக்கே, இல்லைன்னா கூட லீவ் போட்டுடலாம். அதான் கிளம்பவே லேட்டாச்சேன்னு வழக்கமான ரோட்ல போனா டிராஃபிக்ல மாட்டிக்குவோமேன்னு இந்த பக்கம் வந்தேன் என விளக்கம் கொடுத்தான் பிரவீன். அவனை பெரும் நிம்மதியோடு பார்த்தவள் தன் நிலையையும் அவனுக்கு விளக்க, ஓ அவ்வளவுதானா, சரி வா வா வண்டியில ஏறு, கிளம்பலாம், லேட் ஆகுது என சற்றும் யோசிக்காமல் அவளுக்கு உதவ முன்வந்தான் பிரவீன். இதை கேட்டதும் கடவுளே நேரில் வந்தது போல் மகிழ்ந்தவள் துளியும் யோசிக்காது அவன் பின்னே ஏறி அமர்ந்து கொண்டு, விஸ்வா எனக்கு டைம் ஆகுது, நான் கிளம்புறேன், நீங்க மெக்கானிக்கை வர சொல்லி பார்த்துட்டு என்ன செய்யணுமோ செய்யுங்க என அவனிடம் நின்று பேசக்கூட நேரம் இல்லாமல் அவசரமாக கூறியவாறே கிளம்பிவிட்டாள் ஆரா. இதில் கையில் இருந்த அலைபேசியையும் ஆரா சென்ற திசையையும் ஒரு மாதிரியாக பார்த்தபடி தன் காரில் சாய்ந்து நின்றான் ஆனந்த்.
அன்று மாலை வீடு திரும்பிய ஆரா வழக்கத்திற்கு மாறாக ஆனந்த் வீட்டில் இருப்பதோடு இந்த நேரத்தில் அவன் படுத்து கொண்டிருப்பதை யோசனையோடு பார்த்தபடியே அவனை நெருங்கியவள் ஆழ்ந்த உறக்கத்தில் இருப்பது போல விழிகளை தன் கைகள் கொண்டு மூடியவாறு ஆனந்த் படுத்திருப்பதைக் கண்டு உடம்பு எதுவும் சரியில்லையோ என கவலையானவள் மெல்ல அவனின் நெற்றியை தொட்டு பார்த்தாள். அவளின் தொடுதலில் விழிகளை திறந்தவன் ஆராவை பார்த்து என்ன என்றான். நீங்க தூங்கலையா? உடம்புக்கு எதுவும் முடியலையோன்னு நினைச்சேன் என அவன் அருகில் அமர்ந்தவளுக்கு அதெல்லாம் ஒன்னும் இல்லை என்று விட்டு மீண்டும் விழிகளை மூடிக்கொண்டான் ஆனந்த். அப்போதே காலையில் நடந்தது ஆராவுக்கு நினைவு வரவும், ஆமா அப்புறம் என்ன செஞ்சீங்க? அங்கிருந்து எப்படி வந்தீங்க? மெக்கானிக் கிடைச்சானா? அதான் டயர்டா இருக்கா என அடுக்கடுக்காக கேள்விகளை கேட்டுக்கொண்டே சென்றாள் ஆரா. அவளின் அத்தனை கேள்விகளுக்கும் சேர்த்து எப்படியோ சமாளிச்சேன் என்று மட்டும் பதிலளித்தான் ஆனந்த். அவனின் அந்த ஒற்றை வார்த்தை பதில் எல்லாம் மனதிலேயே பதியாத அளவிற்கான சந்தோஷ மனநிலையில் இருந்தவள், நான் ஒரு வழியா பிராக்டிக்கல் எக்ஸாம் எழுதி முடிச்சிட்டேன் விஸ்வா என தன் சந்தோஷத்தை ஆனந்திடம் பகிர்ந்தாள் ஆரா. அதற்கு அவனிடம் இருந்து எந்த ஒரு பதிலும் வராமல் போகவும், நல்ல வேலையா சரியான நேரத்துக்கு பிரவீன் அந்த பக்கமா வந்தான், இல்லைன்னா இன்னைக்கு என் நிலைமை அவ்வளவுதான், என்னுடைய இத்தனை வருஷ உழைப்பும் கனவும் ஒண்ணுமே இல்லாம போயிருக்கும் என படபடத்தவாறே கல்லூரியில் நடந்ததை விளக்க துவங்கினாள் ஆரா. ஹால் டிக்கெட் தொலைந்ததை பற்றி ஆரா கல்லூரிக்கு செல்லும் முன்பே ஹெச்ஓடியிடம் பேசி இவள் தேர்வு எழுதுவதற்கு தேவையான அனைத்து ஏற்பாடுகளையும் செய்து வைத்திருந்தார் இவளின் வகுப்பு ஆசிரியர். சரியாக தேர்வு எழுதுவதற்கான மணி அடிக்கும் நேரம் இவர்கள் இருவரும் உள்ளே ஓட்டமும் நடையுமாக நுழைய ஆராவை ஒரு பார்வை பார்த்துவிட்டு அப்போதைக்கு எதுவும் பேசாமல் தேர்வு எழுத அனுமதித்தவர் தேர்வு முடிந்த பிறகு தன் மொத்த கோபத்தையும் கொட்டி தீர்த்து விட்டார். என்னாச்சு ஆரா உனக்கு? நீ இப்போ எல்லாம் முன்ன மாதிரி இல்ல. உன்னுடைய கவனமும் பொறுப்பும் குறிக்கோளும் எப்பவோ காணாம போயிடுச்சுன்னு நினைக்கிறேன். எதிலெல்லாம் கேர்லெஸ்ஸா இருக்கணும்னு இல்லையா? அன்னைக்கு செமினார், இன்னைக்கு ஹால் டிக்கெட், அடுத்து என்ன செய்ய போற? இன்னைக்கு ஹால் டிக்கெட் மிஸ் ஆகிடுச்சுன்னு தெரிஞ்சும் இவ்வளவு லேட்டா காலேஜுக்கு வர, நாங்க எழுத விடாம செஞ்சு இருந்தா என்ன செஞ்சு இருப்ப? ஒருவேளை அதையும் கண்டுக்காம போயிருப்பியா என்று தன் வகுப்பிலேயே நன்றாக படிக்கும் ஒரு மாணவி இப்படி அடுத்தடுத்து படிப்பில் கவனம் சிதறுவதைக் கண்டு பொறுக்க முடியாமல் கோபத்தில் திட்டி தீர்த்து விட்டார் அவர். தன்மேல் உள்ள தவறு புரிய எதிர்த்தோ விலக்கியோ ஒரு வார்த்தையும் பேசாமல் தலை குனிந்தபடியே அனைத்தையும் கேட்டுக்கொண்டிருந்தவளுக்கு இன்று தன்னை அவர்கள் தேர்வு எழுத அனுமதித்ததே பெரும் நிம்மதியை கொடுத்திருந்தது. அடுத்த வாரத்தில் இருந்து இறுதி வருட தேர்வுகள் தொடங்க இருக்கிறது. அதில் எந்த தவறும் நடக்காமல் அனைத்தையும் சரியாக செய்துவிட வேண்டும் என்ற எண்ணம் மட்டுமே ஆராவுக்கு இருக்க, பல முறை அவரிடம் மன்னிப்பு கேட்டுவிட்டு அதற்கு மேல் பல முறை இன்று அவர் செய்த உதவிக்கு நன்றியும் தெரிவித்துவிட்டே கிளம்பி வந்திருந்தாள் ஆரா. இதையெல்லாம் அமைதியாக கேட்டுக்கொண்டிருந்த ஆனந்த் அப்போதும் பதில் எதுவும் சொல்லாமல் அமர்ந்திருக்க, என்ன எதுவும் சொல்லாம இருக்கீங்க என அப்போதே அவனின் அமைதியை கவனித்திருந்தவள் புரியாமல் கேட்டிருந்தாள். என்ன சொல்லணும், அதான் எக்ஸாம் எழுதியாச்சு இல்ல என்றவனை ஆரா குழப்பத்தோடு பார்த்து கொண்டிருந்தாள். சில நிமிட அமைதிக்கு பின், ஆமா அந்த பையன் யாரு என திடீரென ஆனந்த் கேட்கவும், அவன் பிரவீன், என்னோட கிளாஸ்மேட் என்றாள் ஆரா. நல்ல வேளையா அந்த பக்கமா அவன் வந்தான், இல்லைன்னா என்ன ஆகியிருக்கும் இல்ல என அதை நினைத்து கூட பார்க்க முடியாத குரலில் உடலை குலுக்கியவாறே கூறினாள் ஆரா. நீ பாட்டுக்கு யாருன்னு தெரியாதவன் பின்ன ஏறி உட்காந்துட்டு நான் கிளம்புறேன்னு சொல்லிட்டு என் பதில கூட எதிர்பாராம கிளம்பிட்ட. அப்புறம் நான் ஃபோன் செஞ்சாலும் எடுக்கல என்று எரிச்சலோடு பேசினான் ஆனந்த். அச்சோ, அவன் என் கிளாஸ்மேட் தான், அதான் யோசிக்காம அவன் கூட கிளம்பிட்டேன். நின்னு பேசதான் நமக்கு நேரமே இல்லையே விஸ்வா என்றவளை சிறு முறைப்போடு பார்த்தவன், அவன் உன் கிளாஸ்மேட்டுன்னு உனக்கு தெரியும், ஆனா எனக்கு தெரியாது இல்ல. அவன் யாரு என்னன்னு கூட எனக்கு தெரியாது. திடீர்னு அவன் வண்டியில ஏறி உட்காந்துட்டு நான் கிளம்புறேன்னு சொன்னா நான் என்னன்னு நினைக்கிறது என்றான் ஆனந்த். அப்போ எனக்கு விளக்கமா பேசுறதுக்கெல்லாம் நேரம் இல்லை விஸ்வா. எவ்வளவு லேட் ஆயிடுச்சுன்னு உங்களுக்கே தெரியும் தானே. இன்னும் கொஞ்சம் லேட் ஆகி இருந்தா என்னை ஹால் உள்ளேயே விட்டு இருக்க மாட்டாங்க. அவ்வளவு சரியா எக்ஸாம் தொடங்குற நேரத்துக்கு நாங்க உள்ள போய் இருக்கோம். இன்னும் 5 நிமிஷம் லேட் ஆகி இருந்தா கூட நாங்க அவ்வளவு கஷ்டப்பட்டு அங்க போனதே வேஸ்ட் ஆகி இருக்கோம். எக்ஸாம் எழுத போறதால ஃபோன் எல்லாம் சுவிட்ச் ஆஃப் பண்ண சொல்லிட்டாங்க, அதான் எடுக்க முடியல. இதுக்கு ஏன் இவ்வளவு கோபம் என தன் தரப்பை விளக்கினாள் ஆரா. அவளின் எந்த விளக்கமும் ஆனந்தை சமாதானம் செய்வது போல் இல்லை. இனியும் இவளிடம் பேசி தன் பொறுமையை இழக்க விரும்பாமல் திரும்பி படுத்து கொண்டான் ஆனந்த்.